காவேரி விஜேயின் வீட்டினை விட்டு நிரந்தரமாக புறப்பட்டாள். விஜய்க்கு புரியவில்லை காவேரியின் முகபாவனை தனக்கு அவள் கொடுத்த பதிலினைப் பற்றி. வெண்ணிலா இன்னமும் தன் பிடியில்தான் நிற்கின்றாள். இவள் உண்மையாகவே நல்லவளா கெட்டவளா ஒன்றும் தெரியவில்லையே. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பாட்டியின் பிடிவாதம் எப்படியாவது காவேரியை வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்பதுதான். அதனை காவேரியிடமும் மறைமுகமாகச் சொன்னதும் காவேரியின் மனம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்று கொஞ்சம் கூட நினைக்கவில்லையே. காவேரி விஜயை விடுவிப்பதற்காக பட்ட கஷ்டங்கள் இருக்கே, அதுவும் வயிற்றிலே பிள்ளையையும் வைத்துக்கொண்டு. இத்தனைக்கும் பாட்டியும் ஒரு பெண்தானே, இவவுக்கு ஒன்றும் விளங்காதா என்ன? சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் காவேரிதான் காரணம் என்றால் அவள் செய்த உதவிகளை துச்சமென நினைத்து கொச்சைப்படுத்தலாமா? நீங்களே சொல்லுங்களேன். வெண்ணிலா அடுத்த பக்கம், நீ உன் வயிற்றில் உள்ள பிள்ளை மேலே சத்தியம் பண்ணியிருக்கின்றாய், அப்போ உன்னால் விஜயை மறக்க முடியுமா என்று கேட்டதற்கு காவேரி இல்லை என்று பதிலளிக்க, அப்போ நீ சொன்ன சத்தியம் பொய்தானே என்று சொல்லிக் காட்டி காவேரியை கொல்லாமல் கொள்கின்றாள் வெண்ணிலா. குமரனுக்கோ விஜயுடன் கதைப்பதற்கு குற்ற உணர்ச்சியாக இருக்கையிலே மீண்டும் மீண்டும் மன்னிப்பை கேட்ட வண்ணம் இருந்தான் குமரன். எவ்வளவு பேச்சினையும் அடியினையும் விஜய் வாங்கியதுமல்லாமல் மன்னித்து விட்டதும் இது மிகவும் பெருந்தன்மையும் மனிதத்தன்மையுமாகும். எல்லோரும் தேநீர் குடிக்கையிலே காவேரியால் மட்டும் அதனை குடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவளால் குடிக்க முடியாதே. இப்போது அவள் இருக்கும் மனநிலையினிலே அவளுடைய வாழ்க்கையிலே இல்லையென்றாயிற்று. இதற்குள்ளே தேநீர் தான் ஒரு கேடா? பாட்டியின் கொட்டும் சொற்களோ காவேரியின் மனதினை ஒரு கை பார்த்தது. நொந்து போனாள் காவேரி. விஜயின் வீட்டினை விட்டு காவேரி தன் தாய் வீட்டிற்கு செல்வதற்காக தயாராகி வந்து போயிட்டு வாரன் என்றுதான் சொன்னாள். ஆனால் விஜய்க்கு ஒன்றும் தெரியவில்லை, புரியவும் இல்லை. காவேரியுடன் தனிமையாக கதைப்பதற்காக காவேரியை கூப்பிட்டும் காவேரி விஜயுடைய கையினை உதறிவிட்டது விஜய்க்கு வித்தியாசமான உணர்வாக உருவாகிற்று. இவ்வாறு பலமுறை காவேரி செய்ததற்கு காரணம்தான் என்ன என்று விஜயால் யூகிக்கக்கூட முடியவில்லை. ஆனால் விஜய் யோசித்திருக்க வேண்டும். இப்படி இல்லையே காவேரியின் குணம். தான் கைதாகி சிறைக்குப் போயும் அங்கு வந்து நல்ல விதமாக சாதாரணமாகத்தானே கதைத்தாள் காவேரி.
சிறையால் வந்த பின்பு இவ்வாறு அவளின் நடவடிக்கைகள் மாறியுள்ளது. இதற்கிடையில் என்ன நடந்திருக்கும் என்று விஜய் யோசித்திருக்க வேண்டுமல்லவா? இங்குதான் சிக்கல் இருக்கின்றது. எப்படித்தான் பார்த்தாலும் சாரதாவின் குடும்பமானது ஒரு நடுத்தரத்துக்கு தள்ளப்பட்ட குடும்பம். அதனால் விஜய் குடும்பத்தினை பொறுத்தமட்டில் அவளை பற்றிய அபிப்பிராயமானது மிகவும் அடிமட்டம்தான். இப்படியான வேறுபாடுகள் எங்கள் குடும்பங்களில் உருவாகி இருக்கும் தானே. அதனால் ஏற்படும் சிக்கல்கள், மன அழுத்தங்கள், அவற்றினால் ஏற்படும் உடல் உள தாக்கங்கள் எவ்வளவாக இருக்கும் என்று ஒரு சில பேர் அனுபவித்திருப்பீர்கள். இவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால் பலவிதமான வழிகள் உண்டு. முடிந்தால் பிரிந்து போவது, இல்லையேல் ஆரம்பத்திலிருந்தே தனிக்குடித்தனம் போவது. அப்படி போனாலும் திரும்பியும் வாழப்போன வீட்டினை பார்க்கக்கூடாது. குழந்தை பிறந்தாலும் தள்ளியிருப்பது மிகவும் சிறந்தது. இவ்வாறான முடிவுகள் எடுப்பது நமது சமுதாயத்தை பொறுத்தமட்டில் மிகவும் கடினமானது. ஆனால் ஒரு சில சந்தர்ப்பங்களில் இம்முடிவுகளை எடுக்கத்தான் வேண்டி வரும். ஏனென்றால் ஒரு கால் ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அது ஜென்மத்திற்கு பிடிக்காதுதான். இல்லை திரிந்து விட்டோம் என்பது எல்லாம் மிகவும் பொய்யான உறுதிமொழிகளாகவே கருதுகின்றேன். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hack Channel ஆகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த வாழ்க்கை நிலைகளை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். இனி காவேரி வீட்டிற்கு போய் விஜய்க்கு கோல் பண்ண மாட்டாள். விஜயிடம் இருந்து வரும் கோள்களை எடுக்கவும் மாட்டாள். காரணம் ஒன்று இருக்கிறது. அலுப்பாகவும் களைப்பாகவும் இருக்கின்றது, நித்திரை கொள்ள வேண்டும் என்பதுதான். வெண்ணிலா இதை பற்றி ஒன்றும் கதைக்க மாட்டா. அத்துடன் வெண்ணிலாவிற்கு பாட்டி சொன்னது ஒன்றும் தெரியாதுதானே. வெண்ணிலா காவேரிக்கு வாழ்க்கையினை விட்டுக் கொடுப்பாள் என்றுதான் என் ஊகம். வெண்ணிலாவும் மாமன் நம்பிராஜனுடன் கிராமத்துக்கு போய்விடுவார்கள். அத்துடன் காவேரியும் கிராமத்துக்கு போய்விடுவா. ஆனால் ஒருதருக்கும் தான் போன இடம் சொல்ல வேண்டாம் என்று சத்தியம் வாங்கி கொண்டுதான் போவாள் காவேரி. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.